என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். சிக்க மனமில்லை நாவல் பகுதி பதினான்கு. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். ஒரு வாரம் ஓடிவிட்டது. நேற்றுதான் ஸ்ருதியிடம் அவள் அண்ணனை அழைத்து என்று வீடு திரும்புகிறார்கள் என்று விசாரிக்க சொன்னாள் யாழினி. ஸ்ருதியும் விஷ்ணுவை அழைத்து விசாரிக்க சாப்பிட்டுக் கொண்டிருந்த விஷ்ணு ஸ்பீக்கரில் போட்டு பேச கௌதமுக்கு ஏதோ பொறி தட்டியது. அவன் கைஜாடை செய்ய அழைப்பை ஹோல்டில் போட்டவன் என்னடா என்று கேட்டான். டேய், அந்த யாழினி கேட்க சொல்லிதான் ஸ்ருதி கேக்குறான்னு எனக்கு தோணுது. வந்த வேலை முடியல, இன்னும் ரெண்டு நாள் கழிச்சுதான் இங்க இருந்து கிளம்புறோம்னு சொல்லு. சரிடா என்றவன் ஹோல்டு பட்டனை தட்டிய பின், ஸ்ருதி சிக்னல் சரியா இல்ல, நீ என்ன கேட்ட அது சரியா காதுல விழல என்றான். அண்ணா என்னைக்கு வரீங்க? வந்த வேலை முடியலமா, இன்னும் ரெண்டு நாள் கழிச்சுதான் இங்கிருந்து கிளம்புறோம். ஓகேனா, பத்திரமா வந்து சேரு என்று கூறியவள் அழைப்பை துண்டித்தாள். ஆனால் கௌதமும் நண்பர்களும் புறப்பட்டிருந்தனர். நாளை மதியம் வீட்டை எட்டி விடுவார்கள். இன்னும் இரண்டு நாட்கள் கழித்துதானே கௌதம் வருகிறான். நாளை மறுநாள் ஏதாவது காரணத்தை காட்டி வீட்டிற்கு சென்று விடுவது என்று முடிவு செய்தாள் யாழினி. மறுநாளும் ஆனது. வழக்கம் போல் அலுவலகம் வந்த யாழினி மாலை வீடு திரும்பும் போது கௌதம் உட்பட அவனது வீட்டார் அனைவரும் ஹாலில் அமர்ந்து ஏதோ தீவிரமாக பேசிக் கொண்டிருப்பதைக் கண்டு திருடனுக்கு தேள் கொட்டினார் போல் திரு திருவென விழித்தாள். அதை கண்டு மனதில் சிரித்துக் கொண்டான் கௌதம். நிதி ஏதோ குறும்பு செய்து கொண்டும் பொம்மையோடு விளையாடி கொண்டும் இருக்கிறாள். யாழினியை கண்டதும், யாழினி, நாங்க உன்னை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம் என்றாள் கீர்த்தனா. என்ன பத்தியா என்றவளின் விழிகள் கௌதமை தழுவி திரும்பியது. அவன் விழிகள் அவள் மீதுதான் இருக்கிறது. ஆமா யாழினி, உன்னை வேலைக்கு போக வேண்டான்னு சொன்னா நீ கேட்க போறதில்ல. அதனால உன்னை வேலைக்கு போக வேண்டான்னு நாங்க சொல்ல போறது இல்ல. ஆனா உனக்கு ஒரு வேலை கொடுக்க முடிவு செஞ்சிருக்கோம். வேலையா? என்ன வேலை? கௌதமோட பிரைவேட் செக்ரட்டரி. அதை கேட்டு யாழினியின் விழிகளில் டன் டன்னாக அதிர்ச்சி. இவங்கிட்ட இருந்து தப்பிக்கவும் வீட்டுல ஏதாவது காசு கொடுத்து உதவி செய்யவும் தானே வேலைக்கு போறேன். இவங்க என்னடானா இவங்கிட்டயே சிக்க வைக்க வழி தேடுறாங்களே. எப்படியும் எங்க ரெண்டு பேரையும் ஒண்ணு சேர்த்து வைக்கணும்னு தான் இவங்க நினைக்கிறாங்க. இவங்களை குத்தம் சொல்ல முடியாது. அதுக்காக சிங்கத்தோட வாயில தலைய கொண்டு போய் வைக்க சொன்னா எப்படி? சட்டென்று யாழினிக்கு ஸ்ருதியின் நினைவுதான் வந்தது. பாயிரேன்னு சொல்லி கௌதம் அண்ணா வாயில பாஞ்சிடாதேன்னு சொன்னா அது அப்படியே நடக்க போகுது. இதுல இருந்து எப்படி தப்பிக்கிறது கடவுளே? யாழினி மனம் தவித்தது. என்ன யாழினி ஷாக்கான மாதிரி நிக்கிற? கீர்த்தனா குரல் அவளை தன்னிலைக்கு கொண்டு வந்தது. இல்லக்கா, இந்த யோசனை இது யாருது? யாழினி, இது என்னுடைய யோசனை என்றான் கௌரிநாதன். உங்க யோசனையா? ஆமா, ஆனா கௌதம் சார் அவருடைய ரூம்ல தங்க கூட என்ன அனுமதிக்கல. அப்படி இருக்க அவருடைய பிரைவேட் செக்ரட்டரி வேலையை எனக்கு கொடுத்தா அது அவருடைய பிரைவசியை பாதிக்காதா? யாழினி நழுவ முயல, இல்ல யாழினி, உன்னை என்னுடைய பிரைவேட் செக்ரட்டரி ஆக்கிக்க மட்டும் இல்ல, உன்னை என்னுடைய ரூம்ல கூட அனுமதிக்க நான் முடிவு பண்ணிட்டேன். ஒரே போடாக போட்டு விட்டான் கௌதம். யாழினி ஆடி போனாள். அவனது வீட்டாருக்கு பனிமழையில் நனைந்த குளிர்ச்சி. சார், நீங்க உங்க காதலிய நினைச்சு வாடும்போது? ஆமா, அது என்னவோ உண்மைதான். என் காதலிய நினைச்சு நான் தானே வாடுறேன். அதனால உனக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கா? எனக்கு என்ன பாதிப்பு? நீ என் ரூம்ல இருக்கிறதால எனக்கும் எந்த பாதிப்பும் இல்ல. யாழினிக்கு கோபம் வந்தது. மிகவும் சிரமப்பட்டு அதை கட்டுப்படுத்தி கொண்டவள் தப்பிக்க வழி தேடினாள். அப்புறம் எதுக்கு சார் என்ன வேற ரூமுக்கு போக சொன்னீங்க? சொன்னேன், அப்ப புரியல, இப்பதான் புரியுது. நீ இருந்தாலும் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு. நீ உன்னுடைய பெட்டி படுக்கையை எடுத்துட்டு என் ரூமுக்கு வந்து சேரு. என்னுடைய பிரைவேட் செக்ரட்டரியான உனக்கு என்னென்ன வேலைகள்னு கொஞ்சம் தெளிவா சொல்லி புரிய வைக்கணும் என்றவன் எழுந்து மாடிக்கு செல்ல யாழினியின் தலை வேகமாக சுற்றியது. எங்கே கீழே விழுந்து விடுவாளோ என்று பயந்து அருகில் இருந்த இருக்கையில் பொத்தென்று அமர்ந்தாள். யாழினி, ஸ்ட்ராங்கா டீ ஏதாவது வேணுமா? கீர்த்தனா கேட்டாள். இல்லக்கா, சாயந்தரம் கேண்டீன்ல டீ சாப்பிட்டேன். இல்ல, நீ ரொம்ப டயர்டா இருக்கிற மாதிரி இருக்கு, அதுதான் கேட்டேன். இல்லக்கா, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்ல. சரி, நீ முதல்ல போய் கௌதம பாரு, நான் உன்னுடைய பெட்டியை கொடுத்து அனுப்புறேன். யார் விட்டாலும் இவங்க விட மாட்டாங்க போல இருக்கே மனதில் கூறிக்கொண்டவள் சரிக்கா என்று கூறிவிட்டு எழுந்து மாடிக்கு சென்றாள். கௌதமின் அறையை நெருங்கும் போது இதயம் தந்தி அடித்தது. என்ன சொல்ல போகிறான்? ஸ்ருதியோடு நான் பேசிக் கொண்டிருந்ததை கேட்டுவிட்டேன் என்று கூறுவானா? அவள் உடல் நடுங்குகிறது. அறை வாசல் வரை வந்தவள் உள்ளே செல்லாமல் அப்படியே தயங்கி அங்கேயே நின்று விட்டாள். தான் அழைத்தும் யாழினி இன்னும் வரவில்லையே என்ற கோபத்தில் கதவை திறந்து கொண்டு வெளியே வந்த கௌதம் யாழினி மீது பலமாக மோதிவிட்டான். தடுமாறி போனவள் தரையில் சாய தன் கரத்தால் அவளை வாரி எடுத்து கீழே விழாமல் தடுத்தவன், வெளியே நின்று என்ன பண்ணிட்டு இருக்க? கோபமாக கேட்டான். உள்ளதானே கௌதம் வந்துட்டு இருந்தேன். அவன் கரத்தில் சிறைப்பட்டவள் லேசாக நெளிந்து தன்னை விடுவித்துக் கொள்ள முயல, இரு இரு என்றவன் அவளை மெதுவாக விடுவித்தான். உள்ளவா. அறைக்குள் அடியெடுத்து வைத்தபடி அவன் கூற அவன் பின்னால் ஒரு எந்திரமாக வந்தாள் யாழினி. அறைக்குள் வந்ததும், கௌதம், வேலையை பத்தி பேசணும்னா அதை நாளைக்கு கூட பேசிக்கலாமே. நீங்க தனிமையை விரும்புறீங்களோ இல்லையோ, நான் தனிமையை விரும்புறேன். உங்களுக்கு தெரியாததில்ல, நான் கிருஷ்ணாவை காதலிச்சிருக்கேன். அவன் என் மனசுல இருந்து இன்னும் மாயல. ஆ, அதெல்லாம் உண்மைதான், சரிதான். அப்படி இருக்க எதுக்காக என் மனைவின்ற வேலைக்கு நீ தயாரான? அது நீ அப்பவே சொல்லியிருந்தா அந்த வேலையை நான் வேற யாருக்காவது கொடுத்திருப்பேனே. ஆமாமா கொடுத்திருப்பாரு, எனக்கு தானே வல விரிச்சு காத்துட்டு இருந்தாரு, அது எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டார் போல. அவள் முணுமுணுக்க, என்ன சொன்ன? ஏன் குடும்ப கஷ்டத்துக்காக தான் கௌதம் அந்த வேலையை நான் ஏத்துக்கிட்டேன். நீங்க கொடுத்து உதவின அந்த காசை நான் உங்களுக்கு திருப்பி கொடுக்கும் போது என்ன பழைய யாழினியா திருப்பி அனுப்ப வேண்டிய பொறுப்பும் உங்களுக்கு இருக்கு. அதை நீங்க மறந்துட வேண்டாம். அது எப்படி முடியும் யாழினி? நீ என்னுடைய மனைவின்ற ஒரு வேலையில இருக்க, அதுக்காக நான் உனக்கு காசும் கொடுத்திருக்கேன். அப்படி இருக்கும்போது உன்னை எப்படி பழைய யாழினியா என்னால திருப்பி அனுப்ப முடியும்? கௌதம், நீங்க என்ன வேலை சொன்னாலும் செய்ய நான் தயாரா தானே இருக்கேன். அதுக்காக எல்லா வேலையும் கிடையாது. யாழினி, நீ ஏன் கூட என் ரூம்ல தான் இருக்கணும்ன்றதும் ஒரு மனைவிக்கான வேலையில ஒண்ணுதான். அப்புறம் என் குழந்தைக்கு வாடகை தாயா இருந்து குழந்தைய பெத்து கொடுக்கறதா சொன்னல, வாடகை தாயா எதுக்கு? தாயாவே இருந்துட்டு போ. தாயா இருக்கணுமா? ஏன் வாடகை தாயா இருந்தா ஏத்துக்க மாட்டீங்களா? ஏன் தாயா இருக்க மாட்டியா? அவளுக்கு அதிர்ச்சி எதுவும் இல்லைதான். ஆனாலும் இவ்வளவு விரைவில் அவன் இப்படி அதிரடியாக ஒரு முடிவை எடுப்பான் என்று அவள் எதிர்பார்க்கவில்லை. வெளிப்படையாக தன்னிடம் இப்படி பேசுவான் என்றும் எதிர்பார்க்கவில்லை. என்ன பேசுறீங்க கௌதம்? நான் ஏன் உங்க குழந்தைக்கு தாயாகணும்? தாயாகிறதும் வாடகை தாயாகிறதும் ரெண்டும் ஒண்ணுதானே? வாடகை தாயாக நீ தயாராகிறல்ல, ஏன் தாயாக கூடாது? தாயாகிறதும் வாடகை தாயாகிறதும் ஒண்ணுதானே? அது எப்படி தாயாகிறதும் வாடகை தாயாகிறதும் ஒன்னாக முடியும்? தாய்னா அது வேற, வாடகை தாய்னா அது வேற, ரெண்டுக்கும் மீனிங் வேற வேற. ஆமா, ஆனா நான் உன் கழுத்துல ஊரறிய தாலி கட்டியிருக்கேன். இந்த ஊரார் முன்னாடி நீ என்னுடைய மனைவி. நமக்கிடையில இருக்கிற ஒப்பந்தம் அது நமக்குள்ள மட்டும்தான் இருக்கு. அதுல கூட நீ என்னுடைய மனைவியா இருக்கணும்னு தான் ஒப்பந்தம். அப்படி பார்த்தா நீ எனக்கு எல்லா விதத்திலையும் மனைவியா தானே இருக்கணும். நீ தாயானாலும் வாடகை தாயானாலும் வெளி உலகத்துக்கு நீ தாய் தானே. அப்படின்னா தாயாவே இருந்துட்டு போ. அதிர்ச்சியில் அவள் விழிகள் விரிந்தன. அதை கண்டு அவன் மனம் ரசித்தது. கௌதம், நான் இந்த ஊர் உலகத்துக்காக பேசல, எனக்காக பேசிட்டு இருக்கேன். என்னால உங்க குழந்தைக்கு தாயாக முடியாது. வேணும்னா வாடகை தாயா இருக்கேன். அது எப்படி சரியாகும் யாழினி? ஒரு மனைவிக்கான வேலைகள் என்னென்னு லிஸ்ட் போட்டு வாட்ஸ்அப்புக்கு அனுப்ப சொன்னல? ஆமா, நான் அனுப்பியிருக்கேன், எடுத்து பாரு. அவள் சட்டென்று தன் கைப்பையில் இருந்து செல்போனை எடுத்து வாட்ஸ்அப்பை திறந்து அவன் அனுப்பிய அந்த லிஸ்டை பார்த்தாள். அதில் இரண்டே விஷயங்கள் மட்டும்தான் இருக்கிறது. ஒன்று, என்னோட ரூம்ல தான் நீ தங்கணும். ரெண்டு, ஒரு மனைவி கிட்ட என்னென்ன உரிமைகள் ஒரு கணவனுக்கு இருக்குமோ அந்த உரிமைகள் எல்லாம் எனக்கும் இருக்கும். கோபமாக அவனை பார்த்தாள். இது எப்படி சரியாகும் கௌதம்? இதுதான் சரியாகும். பெட்டியை எடுத்துட்டு வந்து சேரு. சிக்கிவிட்டோம் என்பது அவளுக்கு புரிந்தது. எனக்கு உங்க திட்டம் தெரியும். என்னால இதை ஏத்துக்க முடியாது. உங்ககிட்ட நான் சிக்கவும் மாட்டேன்.
என்று கூற அவள் நா துடித்தது. ஆனால் அடுத்த நொடி, மாட்டிக்காத யாழினி, உனக்கு எதுவும் தெரியாதுன்னு கௌதம் நினைக்கிற வரைக்கும் மட்டும்தான் உனக்கு இங்க பாதுகாப்பு. நீ வார்த்தையை விட்டுட்டா தப்பிக்க வழியே இருக்காது. ஆமா அப்படி தாண்டி உனக்கு எல்லாம் தெரியும்ல, என்னுடைய திட்டம் அதேதான் அப்படின்னு சொல்லி உன்னை அப்படியே தூக்கி படுக்கையில போட்டு புரட்டி எடுத்துட்டா என்ன பண்ணுவ? அவள் மனம் எச்சரித்தது. மெல்ல விழிகளை உயர்த்தி கௌதமை பார்த்தவள், ஓகே கௌதம், ஆனா எனக்கு கொஞ்சம் டைம் வேணும். டைமா? எதுக்கு? என்ன நான் தயார்படுத்திக்க வேண்டாமா? ஒரு ஆம்பளை மாதிரி பொண்ணால சட்டுன்னு மனசை மாத்திக்க முடியாது. என் மனசுக்குள்ள இருக்கிற வேதனைகளும் வலிகளும் இன்னும் மாயல. அது மாயிற வரைக்கும் எனக்கு டைம் வேணும். எவ்வளவு டைம் வேணும்? ஐ மீன் எவ்வளவு நாள் ஆகும்? இது என்ன அநியாயமா இருக்கு? மனசு ஒண்ணும் உங்க கையில இருக்கிற உங்க லேப்டாப் கிடையாது. நீங்க நினைச்ச நேரம் நினைச்சதை மாத்த. மனசுங்க, ஒரு பொண்ணோட மனசு அது எப்ப மாறுமோ அது வரைக்கும் டைம் கொடுத்தே ஆகணும், வேற வழி இல்ல. இவளிடம் வாதாடினால் சிக்காமல் நழுவிக்கொண்டே இருப்பாள் என்று கௌதமுக்கு புரிந்தது. ஓகே என்றான். என்ன இப்படி பட்டுன்னு ஓகே சொல்லிட்டான்? அசடு வழிந்தவள், ஓகேவா? ஆமா ஓகே, அதுதானே நீயும் எதிர்பார்த்த? ஆமா, ஆனா இப்படி சட்டுன்னு ஓகேன்னு. நான் ஓகே சொல்லாட்டி நீ சும்மா ஏதாவது சொல்லி வாதாடிட்டே இருப்ப, அதுதான் ஓகேன்னு சொன்னேன். யாழினி மாட்டுன செக்கு வச்சுட்டான், இனி என்ன பண்ண போற? யோசித்தவள், சரி நானும் ஏத்துக்கிறேன், ஆனா என்னுடைய மனசு மாறுற வரைக்கும் நான் கீழே என்னுடைய ரூம்லயே இருக்கேனே, எதுக்காக இப்பவே உங்க ரூம்ல உங்க கூட இருக்கணும்னு நீங்க பிடிவாதம் பிடிக்கணும்? நீ கீழே இருந்தா உன்னுடைய மனசு எப்படி மாறும்? இங்க என் ரூம்ல என் கூட தான் நீ இருக்கணும். அவனிடம் வாதாடி தன்னால் ஜெயிக்க முடியாது என்று யாழினிக்கு புரிந்தது. அதனால் வேறு வழியின்றி ஓகே என்றாள். சரி, இனி என்னுடைய பிரைவேட் செக்ரட்டரிக்கான வேலைகள் என்னென்னு நான் அப்பப்ப வாட்ஸ்அப்ல உனக்கு மெசேஜ் பண்றேன், அதை அப்பப்ப பார்த்துட்டு கரெக்டா செஞ்சு முடி. ஓகே, இப்ப நான் போலாமா? எங்க ட்ரெஸ் மாத்த வேண்டாமா? என்னுடைய ட்ரெஸ் எல்லாம் கீழே இருக்கு, அதை எடுத்துட்டு வரதான சொன்னேன். நான் இன்னைக்கு இவனுடைய அடிமையா? முணுமுணுத்தவள் போய் எடுத்துட்டு வரேன் என்று கூறிவிட்டு வெளியே சென்றாள். செக் என்று சத்தமாக கூறினான் கௌதம். வாசல் வரை வந்தவள் திரும்பி அவனை கோபமாக பார்த்தாள். என்ன சொன்னீங்க? இல்ல, அது நான் என்கிட்ட சொல்லிக்கிட்டது. நீ போ, போய் பெட்டி படுக்கை எல்லாத்தையும் தூக்கிட்டு வா. தலையை விடக்கென திருப்பியவள் கதவை திறந்து கொண்டு வெளியே செல்ல, என்னுடைய வேதனையை பார்த்து நீ ரசிக்க போறியா? யார் வேதனையை பார்த்து யாரு ரசிக்க போறான்னு கூடிய சீக்கிரமே உனக்கு தெரிய வரும். வெற்றி புன்னகையோடு கூறினான் கௌதம். பகுதி பதினான்கு நிறைவடைந்தது. பகுதி பதினைந்தில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.